யாழ்ப்பாணம் மாவட்டம் வலிகாமம் கல்வி வலயம் சண்டிலிப்பாய் கல்வி கோட்டத்துக்குட்பட்ட சாந்தை சிற்றம்பலம் வித்தியாலயத்தில் கல்வி பயிலும் மாணவர்கள் பெரும்பாலானவர்கள் வறுமை கோட்டுக்குட்பட்டவர்களாவார். பெற்றோர் பலர் கூலி வேலை செய்பவர்கள். மிகவும் பின்தங்கிய பிரதேசமான இங்கு அறுபத்தைந்து வருட கால பாடசாலை வரலாற்றில் முதல் முறையாக மூன்று மாணவர்கள் பரீட்சையில் சித்தி அடைந்துள்ளனர். சி பிருந்தா நூற்றி அறுபத்தி ஏழு புள்ளிகள், சு நிருஷா நூற்றி அறுபத்தைந்து புள்ளிகள், இ ஹேனுஷா நூற்றி அறுபத்தி இரண்டு புள்ளிகள் ஆகிய மாணவர்களை சித்தியடைந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்ட பாடசாலை வரலாற்றில் இம்முறையே புலமை பரீட்சையில் மாணவர்கள் சித்தியடைந்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் தோன்றிய பதினைந்து மாணவர்களும் எழுபது புள்ளிக்கு மேல் பெற்று நூறு சதவீத சித்தி இலக்கை அடைந்துள்ளனர். இதன் அதிபர் திரு த ஸ்ரீ கமலநாதன் அவர்களின் அர்ப்பணிப்பும் கற்பித்த ஆசிரியர் செல்வி பவானி கனகலிங்கத்தின் அர்ப்பணிப்புமே இதற்கு காரணமாகும். இதற்கு உறுதுணையாக செயற்படும் வெண்கரம் அமைப்பின் செயற்பாடுகளுக்கு அப்பிரதேச மக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
நான் ஸ்ரீ கமலநாதன், சாந்தை சிற்றம்பலம் வித்தியாசாலையினுடைய அதிபராக இருக்கிறேன். நான் இந்த பாடசாலையினை பொறுப்பேற்று நான்கு வருடங்கள் ஆகிறது. சென்ற வருடத்தில் பொன்னுரஞ்சினி என்கின்ற மாணவி நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்று பரீட்சை பெறுபேறுகளில் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற வருவதற்கு தவற விட்டிருந்தார். அது எங்களுக்கு ஒரு வேதனையை தந்த விடயமாக இருந்தாலும் தொடர்ச்சியாக நாங்கள் முயற்சி செய்ததனுடைய விளைவாக நாங்கள் இந்த வருடத்தில் இந்த வருடத்தில் வலிகாமம் வலயத்தில் சண்டிலிப்பாய் கோட்டக்கல்வி பிரதேசத்தில் இருக்கின்ற அதிகஷ்ட பிரதேச பாடசாலை வகையைச் சேர்ந்த எங்களுடைய பாடசாலை வலய மட்டத்தில் ஒரு சாதனை படைத்திருக்கின்றது என்று கூற முடிகிறது. நூறு வீதமான மாணவர்கள் சித்தியடைந்திருக்கிறார்கள். விசேடமாக மூன்று மாணவர்கள் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் பெற்று இந்த பாடசாலையினுடைய வரலாற்றிலே முதல் தடவையாக சித்தி அடைந்திருக்கிறார்கள். அது உண்மையிலே அந்த வகுப்பு ஆசிரியர் செல்வி பவானி மற்றும் ஏனைய ஆசிரியர்களினுடைய கடின முயற்சியினால் இது ஏற்படுத்தப்பட்டது என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த கிராமத்தை பொறுத்தவரையிலும் உண்மையிலே வறுமைப்பட்ட மக்கள், கூலி தொழிலை நம்பி வாழ்கின்றவர்கள், மிகுந்த வறுமை கோட்டின் கீழ் இருப்பவர்கள், பிள்ளைகளினுடைய பா கற்றல் கற்பித்தலில் அதிக ஆர்வம் காட்டாத ஒரு சமூக வகுப்பினராக இருந்திருந்தாலும் கூட அண்மை ஆண்டுகளில் பாடசாலையினுடைய செயற்பாடுகளில் அவர்களுடைய பங்களிப்பு கணிசமான அளவு வளர்ச்சி பெற்று வந்தது. அந்த வளர்ச்சியினுடைய விளைவு எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் முப்பத்தி நான்கு வீதமாக இருந்த பெறுபேறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அறுபது வீதமாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் அது எண்பது வீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நூறு வீதமாகவும் மாற்றமடைந்தமை அதனை புலப்படுத்தி நிற்கிறது. இந்த வேளையிலே நான் இந்த பயிற்சியை தோற்றி சித்தி எய்திய பதினைந்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு அதற்காக அயராது பாடுபட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நிச்சயமாக எதிர்வரும் ஆண்டு காலங்களிலே இந்த பாடசாலை யாழ் மாவட்டத்திலேயே ஒரு பேர் சொல்லக்கூடிய பாடசாலையாக, ஒரு உயர்தரம் உடைய பாடசாலையாக திகழும் என்பதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. அது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டிலே பரீட்சைக்கு தோற்றுவதற்காக இருபத்தி நான்கு மாணவர்கள் இருக்கிறார்கள். உண்மையில் அந்த இருபத்தி நான்கு மாணவர்களில் நாங்கள் கணிசமான மாணவர்களை வெட்டுப்புள்ளிகளுக்கு கொண்டு செல்வதுடன் நூறு வீதமான சி மாணவர்கள் நூறு புள்ளிகளுக்கு மேல் பெற்று சித்தி அடைவதற்கு நாங்கள் பாடுபடுவோம், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என்பதனை கூறி இந்த இடத்திலே எனக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து அனைவருக்கும் நன்றி கூறுவதுடன் விசேடமாக கோட்டக்கல்வி பணிப்பாளர், வலய கல்வி அணி அலுவலகத்தினுடைய அதிகாரிகள், பணிப்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ராணி. எனது மகளின் பெயர் சுகானி ருஷா. சாந்தை சிற்றம்பல வித்தியாசாலையில் கல்வி கற்று வருகின்றார். இந்த ஆண்டு புலமை பரீட்சையில் நூற்றி அறுபத்தஞ்சு புள்ளிகள் எடுத்து சித்தி அடைந்துள்ளார். எனது குடும்பம் மிகவும் கஷ்டமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கற்பிக்க மிகவும் வசதி குறைவு. சார் தான் கதிரை இருக்கும் மேசை இருக்கும்னு கேட்டு படிப்பு படிக்கிறதுக்கு பிள்ளைக்கு ஒரு கதிரை தந்துள்ளார். டீச்சரும் கஷ்டப்பட்டு ஒரே வகுப்பு எடுத்தபடி சேரும் இரவு வகுப்பெல்லாம் எட்டரை மட்டும் இங்கே கல்வி இருக்கிறார்கள். பிள்ளைகள் வீட்டில் இருந்த நேரம் குறைவுன்னு சொல்லலாம். பாடசாலை தான் இருந்தவர்கள். இரவு மட்டும்தான் வீட்டில் இருக்கிறது பிள்ளைகள். காலமே எழும்பி படிக்கிறது. எங்களோட கிராமம் ஒரு கஷ்டமான கிராமம்தான். இந்த கஷ்ட நிலையிலும் இந்த பாடசாலையில் எல்லாரும் ஒரு மட்டமாக தான் கதைப்போம். இப்போ இந்த பாடசாலையில் ஒரு மாணவர்களும் கல்விக்கு பாஸ் பண்ணையில் சித்தி அடையலைன்னு இந்த ஆண்டுனாலும் சித்தி அடைய வேண்டும் என்று சார் மிகவும் கஷ்டத்துடன் டீச்சரும் கஷ்டப்பட்டு பிள்ளைகளுக்கு ஊக்கம் கொடுத்து படித்து ஒரு மூன்று மாணவர்கள் இந்த முறை சித்தி அடைந்துள்ளார்கள்.